மாதா கி. அனைத்து தாமரை சொந்தங்களுக்கும் இந்த மாலை வணக்கத்தை உரித்தாக்கி நடைபெறுகின்ற 2 நாளுக்கு முன்னாடி தமிழகத்திலே அனைத்து இடங்களிலும் 100 நாள் வேலை திட்டத்தை தமிழக அரசு, தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதை தடுத்து நிறுத்திவிட்டதாக மிகப்பெரிய ஒரு பொய்யான பிரச்சாரத்தை தமிழகத்திலே எங்கு பார்த்தாலும் மூளை முடுக்கெல்லாம் செய்தது இந்த திமுக அரசு. அதற்கு நன்றி. ஏனென்றால் திமுக அரசு செய்தது ஒரு இந்த திட்டம் என்பது மத்திய அரசு திட்டம் என்பது அன்றுதான் எல்லாருக்கும் மிக குக்கிராமங்களுக்கெல்லாம் தெரிந்துவிட்டது. இந்த திட்டத்தை ஒவ்வொரு கிராமமாக சென்று அவர்கள் சொல்லி இந்த மத்திய அரசு 100 நாள் வேலையை அற ஒழித்து விட்டது, இனிமேல் நீங்கள் எல்லாம் ஆவார எல்லாரும் போகிறேன் என்று சொன்னார்கள். இப்பொழுதுதான் தெரிகிறது இவர் சொன்னது அனைத்து பொய் என்று. ஒவ்வொரு குக்கிராமமாக நேற்றைய தினம் நமது 100வது பிறந்த நாள், பேரா வாஜ்பாய் அவர்கள் 100வது பிறந்த நாள். அதற்காக பேராவூரணி வடக்கு ஒன்றியத்தில் இருக்கின்ற 60 கிளைகளிலும் அவரை கொடிகளை ஏற்றி அவருக்கு புகழஞ்சலி செலுத்தினோம். அப்பொழுது ஒவ்வொரு கிராமத்திலையும் அவர்களாம் வந்து 100 நாள் வேலையை ஒழித்து விட்டார்கள் என்று சொன்னார்களே, அது உண்மையா என்று கேட்டார்கள். அப்படிப்பட்ட உள்ளே 100 நாள் வேலை என்பது இன்றைய தினம் 125 வேலைகளாக அறிவித்தார் பாரத பிரதமர் அவர்கள். அவருக்கு நன்றி. அது மட்டுமா, 125 நாள் வேலையிலே 60 நாளைக்கு விவசாயத்துக்காக அந்த 100 நாள் ஊழியர்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அறிவிக்க வந்திருக்கிறது. அப்படிப்பட்ட வேலையை அவருடைய திமுக அரசு ஒழித்ததாக ஒரு பொய்யான பிரச்சாரத்தை தமிழகம் முழுவதும் பரப்பினார்கள். அது மட்டுமா, இதுவும் செல்லவில்லை. அதுக்கப்புறம் எஸ்ஐஆர் ஒரு படிவத்தை எடுத்துக்கிட்டாங்க கையில. எஸ்ஐஆர் என்பது தமிழகத்திலே 20 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அது சீர் செய்யப்படும், இல்லை என்றால் 25 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அது சீர் செய்யப்படும். அதுக்குத்தான் எஸ்ஐஆர். எஸ்ஐஆர் என்றால் என்ன? அப்படிப்பட்ட செத்தவர்கள், குடிமாறியவர்கள், அங்கே இறந்தவர்களை கணக்கெடுத்து அவர்கள் எல்லாரையும் நீக்கி அதற்கு 25 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அது செய்யப்படும். எல்லாருக்கும் செய்யக்கூடியதா. அதற்கு தவறினார் யாரு? முகமது ஸ்டாலின் அவர்கள். முகமது ஸ்டாலின் தெரியாது உங்களுக்கு, மு.க. ஸ்டாலின் அல்ல, முகமது ஸ்டாலின். ஏன்னா அப்படி போயிட்டாரு. நீங்க எல்லாம் இந்துக்களுக்கு அவர் சொல்ல வேண்டியதில்லை. அவர் பேரு இனிமேல் மு.க. ஸ்டாலின் பேரு இல்லை, முகமது ஸ்டாலின் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா திருப்பரங்குன்றத்திலே இன்றைக்கு முதல் படையான திருப்பரங்குன்றம் மலை நம்முடைய முருக பக்தர்களுக்கு வேண்டியான ஒரு மலை. நீங்க எல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும். இந்துக்களே, தயவு செய்து பாருங்கள். நம்ம மலையில, இந்து மலையில நம்ம முருக பக்தருக்கு கோர்ட் ஆர்டர் கொடுத்து, ஹைகோர்ட் ஆர்டர் கொடுத்து அந்த ஆர்டரை நம்மளுடைய மு க ஸ்டாலின் அவர்கள் 144 போடுறாருங்க. மதுரை ஃபுல்லா 144, 144 போட்டு எங்கிட்ட மத்திய அரசு மத்திய போலீஸ் அனுப்பியிருந்தாங்க. ஆனா கட்டுப்படக்கூடியவர்கள் நாங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி என்பது மிக கட்டுக்கோப்பான கட்சி. நாங்க யாரையும் திட்ட மாட்டோம், அதுக்கேற்ற மாதிரி நடக்க மாட்டோம். இதுக்கு காரணமே திமுக தான். திமுகவை தேசப்பட்டு நினைக்காதீங்க. எஸ்ஐஆர் பணி வந்துருது. நீங்க சொல்லுங்க எஸ்ஐஆர் படிவம், எஸ்ஐஆர் படிவத்தை அந்த அதிகாரி யாருங்க? இங்க நடத்துற அதிகாரி யாரு? இங்க உள்ள DO, இங்க உள்ள தலையாரி தான் நடத்துறாங்க. எஸ்ஐஆர் படிவத்துக்கு திட்டம் கொண்டாந்தது. அப்படிப்பட்ட எஸ்ஐஆர் படிவத்தை இல்ல பீகார்ல இருந்து அதிகாரிக்கு வந்தாங்களா, இல்ல பாகிஸ்தான்ல இருந்து அதிகாரிங்க வந்தாங்களா, இல்ல குஜராத்ல இருந்து அதிகாரி வந்தாங்களா? ஆனா நினைச்சு பாருங்க, நம்ம DO, நம்ம தலையாரி அவங்க கொடுத்த கணக்கு எஸ்ஐஆர் தெளிவா கொடுத்தாங்க. ஒரு தப்பானதா அதையும் சொல்லி பார்த்தாரு, அதுவும் கதை கொடல. முகமது ஸ்டாலின் என்னென்னமோ சொல்லி பார்த்தாரு முகமது ஸ்டாலின், அதுவும் கதை ஓடல. அதுக்கப்புறம் திருப்பரங்குன்றத்தை கையெழுத்தாரு, எப்படியாச்சும் கதை ஓட்டி விடுவோம், எப்படியாச்சும் ஏமாத்தி விடுவோம் மக்கள் அப்படின்னு. முடியவே முடியல, எதுவும் முடியல. மு க ஸ்டாலின் அவர்களே, நல்லா கொஞ்சம் யோசனை பண்ணி சிந்தனை பண்ணி எதார்த்தம் செயல்படுங்க. நீங்க செயல்படுவதெல்லாம் அனைத்து குற்றம், அபாரமான பொய்களை ஸ்டாலின் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு தேவை என்ன? நீங்க நினைச்சு பாருங்க, அவருக்கு தேவை பணம். இந்த நேரம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எங்க சொல்ல முடியாதுங்க. திருச்சி எடுத்துக்கிட்டா நேரு, திண்டுக்கல் எடுத்தா பெரியசாமி, திருவாரூர் எடுத்தா வேலு, தேவா வேலு, இங்கிட்டு திருநெல்வேலி எடுத்துக்கிட்டா சபாநாயகர், இங்கிட்டு வேலூர் எடுத்துக்கிட்டாங்கன்னா பொன்முடி. இவங்க சொல்லிக்கிட்டே போறாங்க தமிழ்நாடு ஃபுல்லா. ஆனா எங்களுடைய பிஜேபியில யாரை யாருக்கையும் சொல்லவே முடியாது. எங்களுடைய அண்ணாமலை வந்தாருங்க, பரபரப்பா இருந்துச்சு, தமிழ்நாடே பரபரப்பா பேச்சு. பார்க்காதவங்க டிவி பார்க்காதவங்க இல்ல, அனைவரும் டிவி பார்த்தாங்க. அண்ணாமலைக்கு பொறுப்பு 3 வருஷம் தாங்க. இவெல்லாம் பேசுறாங்க, எடப்பாடி சொல்லிட்டாரு, அண்ணாமலை விளக்கிட்டாங்க. அப்படியெல்லாம் இல்ல, எங்களுடைய கட்சி பொறுப்பு கட்டுப்பாடுங்க. நான் கிளை தலைவராக இருந்தேன், ஒன்றிய தலைவராக, இப்ப மாவட்ட பொறுப்புல விவசாயிகள் இருக்கேன். இது வந்து கட்சியோட கட்டுப்பாடு.
உண்மைங்க. இது மாதிரி கேவலத்தனமான திமுக அரசு மாதிரி யாருக்கும் இல்ல. ஏழ்மையானவர்களுக்கு மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சியில் இடம் கொடுப்பார்கள். அவர்கள் உழைப்பவர்களுக்கு இடம் கொடுப்பார்கள். திமுக மாதிரி பணம் படைத்தவர்களுக்கு பதவி இல்லை. இது எல்லாம் இது பாரதிய ஜனதா கட்சி என்பது உலகம் எங்கும் இருக்கின்ற ஒரு கட்சி. நீங்க நினைச்சுக்கிட்டீங்களா பாரதிய ஜனதா கட்சினா ஒரு லேசாக எடுத்துக்கிட்டீங்க. என்னமோ 100 நாள் நிப்பாட்டிட்டு ஒரு கூட்டம் போட மாட்டாங்க. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி 260 பூத்துலையும் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தெளிவாக பேராவூரணி சட்டமன்றத்தில் ஒழித்திருக்கின்றது. ஒவ்வொரு கிளையாக சென்று பார்க்கலாம். அப்படியேப்பட்ட பாரதிய ஜனதா கட்சியை BJP ஒன்னொன்னா பார்த்து எல்லாத்துக்கும் கேசுங்க. இந்த அளவுக்கு கேசுங்க எங்க வேணாம், சும்மா இருந்தோம். எப்படி ஒழிச்சு கட்டணும் BJP காரங்க, எப்படியாவது ஒழிச்சு கட்டணுங்கிற எண்ணத்துல இந்த தமிழ்நாடு விளங்கிக் கொண்டிருக்கின்றது. தாய்மார்களே, கடத்தல் வியாபாரிகளே, புரிஞ்சு கொள்ளுங்கள். இந்துக்கள் எல்லாம் எதிராக பயன்படுகிறார் முகமது ஸ்டாலின் அவர்கள். வைத்தியர்களாங்க நாட்டுல நடக்க முடியல. அவ்வளவு பெரிய ஒரு அபாரமான பொய்யரே பொய்யா பொய்யா சொல்லிக்கிட்டே வாய் கூசுதா இல்லையா? வயசாகி போச்சுடா, கீழே உட்காந்துல. எங்க பிரதமருக்கு வயசு தாங்க. எங்க பிரதமர் இருக்கிற முடிவுக்கு அனைவரும் கட்டுப்படக்கூடியவர்கள். உலக நாடே பயப்படுதுங்க. உலக நாடே பயப்படுது பிரதமர் கண்டு. இன்னைக்கு அமெரிக்கா வரி போட்டாப்புலங்க, 25% வரி போட்டாப்புல. 25% அமெரிக்கா வரி போட்டுச்சு. அதை போய் don't care. அடுத்த 50 don't care. நீ காங்கிரஸ் ஆட்சியில என்ன இருக்கு? மூத்திர வெளியே ஊத்தி இருக்கும். எதை பத்தி கவலைப்படாத ஒரு பிரதமர் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார். அவர் கொண்ட அந்த திட்டத்தை போய் பொய்யான பிரச்சாரத்தை பண்ணி திட்டங்களா ஒழிக்கிறீங்களே, நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்களா? எல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கா. கடவுளெல்லாம் கண்கூடா பார்த்துக்கிட்டு இருக்காங்க கடவுளெல்லாம். இன்னைக்கு அனைவரும் இறங்கி இன்னைக்கு இருக்கின்ற 2026 தமிழகத்திலே ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக வரும். அந்த அவங்க மண்ணள்ளி போட்டுக்கிறாங்க. வேற ஒண்ணு நாங்களாம் ஒண்ணு செய்யல. 100 நாள் திட்டத்தை இல்லைன்னாங்க. அடுத்து திருப்பரங்குன்றம் சொன்னாங்க. அடுத்து SIR எடுத்தாங்க. ஒண்ணு ஒன்னா எடுத்து பார்த்தாங்க, ஒண்ணு விடியல, எந்த விடியல. எவ்வளவு ஒரு அபராதமான பொய்ய சொல்லி பார்த்தாங்க, நடக்கல. எங்களோட பிரதமர் அவங்க தாய் இறந்துச்சுங்க. அவங்க தாய் இறந்ததுக்கு பிரதமர் என்ன பண்ணார் தெரியுமா? யாரையும் வரவேற்கல. ஆனா பிரதமர் நினைச்சிருந்தா உலகத்தில் இருக்கின்ற தலைவர் அனைவரையும் இந்தியாவில கூப்பிட்டு அவர் தாயை அடக்கம் பண்ணிருக்கிறாங்க. ஆனா செய்யலையே. என்ன பண்ணாரு?
அவரா வந்தாரு, 2 நாள் 3 நாள் துக்கம் அறிவிச்சாரு. அவங்க அம்மா அடக்கம் பண்ண அவரே தூக்கி போனாரு. அடக்கம் பண்ணிட்டு அவர் ஆளுக்கு வேலையை பார்த்தாரு, நாட்டுக்கு உழைக்கிறாரு. இவர் செத்தாரு, 100 கோடி ரூபாய்க்கு பேனா வைக்கணுமா? எங்க அவர் பேனா வைக்கிறது? எழுதாத பேனாவை 100 கோடிக்கு பேனா வைக்கணுமா? ஆனா பேனா ரோட்ல வைங்க, அந்த பேனா எங்க வைக்க தெரியுமா? கடலுக்குள்ள கொண்டு வைக்கணுமா? கடலை தோத்துவிட்டு கடலுக்கு கொண்டு பேனா வைக்கணுமா? வைத்தியங்களா இருக்குங்க. உங்களோட பேச்செல்லாம் கேட்க இல்லை. எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு நாட்டு தமிழ்நாடு, எவ்வளவு கேவலத்தை போய்க்கிருக்கு. போதையின் பாதையில் செல்லாது. எங்க டிவியில எப்படி ஒழுகிட்டு பாருங்க, போதையின் பாதையில் செல்லாது. என்னடா அது வைத்தியங்களா இருக்கு. எல்லாமே நீங்க பாத்துக்கீங்க. போதையின் பாதையில் செல்லாது யார் சொல்றது? முகமது ஸ்டாலின் அவர்கள். எங்கடி போத நிறைய அன்னைக்கு ஓடிட்டே இருக்கு. தமிழ்நாடு முழுக்க குக்கிராமங்கள் பூரா அனைத்து கிராமங்களிலும் இன்னைக்கு தமிழகத்திலே போதை கஞ்சா அழகாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இளைஞர்களாம் இன்னைக்கு ரொம்ப கெட்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு 2 நாளைக்கு ஒரு முன்னாடி வாட்ஸ்அப் எடுத்தீங்கன்னா ஒரு நியூஸ் வந்துச்சு. அந்த நியூஸ் தெரியுமா? பேராவூரணியில ஹாப்பி ஸ்டிக், இங்கிலீஷ்ல ஹாப்பி ஸ்டிக். ஹாப்பி ஸ்டிக்னா என்னன்னா, ஸ்டிக்னா தெரு, ஹாப்பினா மகிழ்ச்சியான ஒரு ஆட்டமா. ஹாப்பி ஸ்ட்ரீட் பேராவூரணி வைக்கிறாங்க. இது யாருக்கும் அனுமதி வாங்கி கொடுத்த யாருமா? அதுவும் இவங்க சேர்ந்தவங்க தாங்க. வைத்திருக்கிறா இருக்குங்க. இந்த மாதிரி ஹாப்பி ஸ்ட்ரீட் எங்க நடத்தா தெரியுமா? என்ன ஹாப்பி ஸ்ட்ரீட்னா பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைய ரோட்ல வச்சு ஆடுற ஒரு நிகழ்ச்சி. வைத்திருக்கிறாங்க. இந்த 100 நாள் வேலை சொன்னாங்கல்ல, இப்பவும் சொல்றாங்க, 100 நாள் வேலை இல்லைன்னு சொன்னா கரும்புலி செம்புலி குத்தி என்னை ரோட்ல நடக்க விடுங்க, நான் ஏத்துக்கிறேன். ஆனா அதே வேலை கரும்புலி செம்புலி குத்தி அவங்க ஏத்துக்கிடுவாங்க கேளுங்க, நான் இன்னைக்கு மொட்டை அடிச்சுக்கிறேன். இதெல்லாம் ஒரு கேடு கட்ட அரசுங்க. ஏதோ வாக்களிச்சா முடிஞ்சு போச்சு. 2026 ஆச்சு. தாய்மார்களே, கொஞ்சமாச்சும் சிந்திச்சு பார்க்கணும், நினைக்கணும். வைத்தறிச்சா இன்னைக்கு அதவனு சம்பாதிச்சு ஒண்ணும் பண்ண முடியாம என்னென்னமோ நடக்குது. எத்தனை கோடிங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்க முடியல. நாங்களும் சர்வ சாதாரண ஆளுக்கு 100 ரூபா போட்டு இந்த கூட்டம் நடத்திக்கிட்டோம். நீங்க யாருக்கு அங்கேயிருந்து வந்து இங்கேயிருந்து வந்தா இல்ல, ஆளுக்கு 100 ரூபா, அதுவே வைத்தறிச்சல் இருக்கு. அப்படியேப்பட்ட கூட்டத்தை நாங்க நடத்திக்கிட்டோம். ஏன்னா பொய் சொல்லிவிட்டாரு வைத்தியர் 3 நாளா வைத்து தூக்கம் இல்லைங்க, 3 நாளா தூக்கமே இல்லை. ஐயோ 100 நாள் நிப்பாட்டிட்டாலே 100 நாள் ஒவ்வொரு வீட்லையும் அலற ஆரம்பிச்சாங்க. கொடுமையா இருக்கு. பொய்யெல்லாம் கரெக்டா சொல்லணும். அது பொய் சொல்றது எங்களுக்கு நல்லதா போச்சு. 100 நாள் மத்திய அரசு கொடுத்தது இவ்வளவு நல்ல தெரியல, அது ஒரு சந்தோஷமா இருக்கு. எவ்வளவு கேவலமா சிரிச்சு கூட ஆத்த வேண்டியா இருக்குங்க. அப்படியேப்பட்ட 100 நாள் வேலைய நிறுத்திட்டாங்க, மூடிட்டாங்கன்னு சொல்லிட்டு திமுக அரசு இப்படி பண்ணிக்கிறதுக்கு உலக நாடே இன்னைக்கு பிரதமரை கண்டு எல்லாம் நடுநடுங்கினான். அவ்வளவு ஒரு திறமையான ஆட்சியை 75 வயசுலையும் சிறப்பான முறையில எவ்வளவு கெட்டித்தனமான ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அப்படியாப்பட்ட பிரதமர் எங்களுடைய அண்ணாமலை தமிழகத்தை சுத்தி பறந்து வந்தாருங்க. அருமையான இன்னைக்கு அண்ணாமலை நல்லா இன்னைக்கு ஒரு தமிழகத்தை இருந்துச்சு. அப்படிப்பட்ட பாரதிய ஜனதா கட்சிக்கு வருகிற 26இல் நீங்கள் எல்லாம் ஒரு மாற்றத்தை பேராவூரிலே மிக தெளிவான மாற்றத்தை உருவாக்க வேண்டும். பேராவூரி தொகுதியில மட்டும் இந்தியா தமிழகத்திலே பேராவூரணி தொகுதி ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். தமிழகமே எதிர்பார்த்துக் கொண்டிருக்க தேர்தல் நோக்கி போய்க்கிறது. எவ்வளவு பணம் கொடுப்பாங்க, அதெல்லாம் பத்தி கவலைப்படாதீங்க. நீங்கள் எல்லோரும் திமுக ஆட்சிக்கு வந்தால் நடுத்தெருவுக்கு போய்விடுவோம். நல்லா புரிஞ்சுக்கணும், நம்மளுடைய சந்ததிகள் நடுத்தெருவுக்கு போய்விடும் என்பதை உணர்ந்து நீங்கள் எல்லாம் ஆதரிக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.